ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். டாக்டர், என்னுடைய வயது 65. எனக்கு தூங்கியதுடன் கனவு ஆரம்பம் ஆகிவிடுகிறது. சரியாக தூங்காத மாதிரியே இருக்கிறது. கனவிலேயே எனக்கு மூடு சரியில்லாமல் போய்விடுகிறது. கனவு வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? ஏதாவது ட்ரீட்மெண்ட் உண்டா? ஓகே, 65 வயசுக்கு மேல, 65 வயசாயிடுச்சு. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க? தூக்கம் வருது, நல்லா வருது. ஓகே, ஸோ கனவு ஆனா வந்துருது, கனவு தூக்கத்தோட சேர்ந்து வருது. எனக்கும் இதே மாதிரி கரண்ட்ல ஒரு கிளையண்ட் இருக்காங்க. I think நான் ஒரு 1 மந்த்தாக ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. Next now second month I think she has recovered. எப்பவும் கனவோடையே தூங்கி அந்த கனவுலேயே மூட் அவுட் ஆகி, முழிச்ச உடனேயும் மூட் அவுட் ஆகி, இப்படியே அந்த கனவு எனக்கு பிடிக்கல, I don't want to dream continuously throughout my sleep, so any ரெமெடின்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ வயதாக ஆக அந்த கனவு காண்பது குறையணும். REM sleep, rapid eye movement sleep, அதில் தான் கனவு வரும். ஓகே, இதுதான் சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சிருக்குது. ஸோ இந்த கனவு ரெம் ஸ்லீப் கொஞ்ச நேரம் தான். ஓகே, ஆனால் அது கனவு சில வேளை த்ரூ அவுட் the sleep இருக்க மாதிரி தெரியும். So you have some disturbance in your sleep pattern. Magnesium சாப்பிடலாம், மெலட்டோனின் சாப்பிடலாம், பி காம்ப்ளெக்ஸ் அந்த பிரெயினுக்கே உரிய சத்துகள் சாப்பிட்டு கொள்ளலாம். ஓகே, இது எல்லாம் உங்க பிரெயினை கொஞ்சம் வறண்டு போய் செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்தாம காஞ்சி போய் இருக்க மாதிரி இருக்க பிரெயினை செழிப்பாக்கும். ஓகே, தென் நார்மல்சியை நீங்க தொடலாம். நார்மலா கனவு வரும் போகும், மறந்துடுவோம், அதுக்கு நிறைய மீனிங் கிடையாது. ஆனால் கனவுல நீங்க மூட் அவுட் ஆயிட்டு நான் பகல்லையும் மூட் அவுட் ஆகவே இருக்கேன்னு சொல்றாங்க. ஸோ these supplements, first பிரெயினுக்கு சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிடுங்க. அந்த பிரெயின் சத்துக்கள் எல்லாமே dietary supplements. So the right supplements at the right dosage. Right சப்ளிமெண்ட்ஸ்னா என்னது? நிறைய சப்ளிமெண்ட்ஸ் போடுவாங்க. ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக்ஸ் இத்தனை கம்பெனிஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுன்னா இந்த டயட்டரி சப்ளிமெண்ட்ஸ் இவ்வளோ பேர் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அது குவாலிட்டி, அதில் எவ்வளோ மருந்து இருக்கு, இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. So please take that supplements that I take and I recommend to you. நான் சாப்பிட்ற சப்ளிமெண்ட்ஸை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லது. ஓகே.